இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: அமைதியின் தூதராக திகழ்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 27 முதல் 31 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கடவுள் வழங்கும் ஒப்பற்ற கொடை அமைதி. அக்கொடை இயேசு தம் சீடருக்கு தம் பிரியாவிடையின் போது கொடுக்கிறார். அமைதியை வரப்போகும் மெசியா தருவார் என பழைய ஏற்பாட்டு பெரியவர்கள் பலமுறை கூறியிருக்கிறார்கள். வரப்போகும் மெசியா அமைதியின் மன்னராய் இருப்பார் என்று எசாயா கூறுகிறார். அவர் வேற்றினத்தாருக்கு அமைதியை அறிவிப்பார் என்பது சக்கரியாவின் இறைவாக்கு. இறைவன் மக்களுக்கு அருளும் ஒப்பற்ற கொடை அமைதி. இக்கொடையை வினயமாய் வேண்டுகிறார் திருப்பாடல் ஆசிரியர். ஆண்டவர் தம் மக்களோடு அமைதியின் உடன்படிக்கை ஏற்படுத்துபவர் என்பது இறைவாக்கின எசேக்கியேலின் இறைவாக்கு. இப்பெருங்கொடை மக்களுக்கு தரவே இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். அவர் பிறக்கும் முன்பே செக்கரியா நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்ய விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்றார். எனவேதான் இயேசு குழந்தையாக பிறந்தவுடன் விண்ணக தூத பேரணி உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாக என்று கடவுளை புகழ்ந்தது. மெசியா குழந்தையாக பிறந்து விட்டதால் சிமியோன், ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர் என்றார். தம் மீட்பு செயலின் கொடை அமைதி என்பதை குறிக்கதான் இயேசு உயிர்த்தெழுந்த பின் சீடரை சந்தித்தபோது உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். மீண்டு அவர் அவர்களிடம் உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று கூறி அவர்கள் மேல் ஊதி அவர்களுக்கு தூயாவி என்னும் கொடையை கொடுத்தார். இயேசு தோமாவுக்கு தோன்றிய போதும் உங்களுக்கு அமைதி உரித்தாக என்னும் இதே வாழ்த்தையே கூறினார். இவ்வாறு இறைவாக்கின முன்னுரைத்த அமைதி என்னும் இறைவனின் ஒப்பற்ற கொடை இறைவனின் திட்டப்படி துன்புற்று சிலுவையில் உயர்த்த பெற்று இறந்து உயிர்த்தெழுந்த இயேசுவால் சீடருக்கு நிறைவாக தரப்படுகிறது. இதுவே மாபெரும் மெஸ்ஸியா கொடை. இக்கொடையை தம் இறுதி பிரியாவிடையின் போது இயேசு சீடருக்கு தருகிறார். இதையே உயிர் பெற்றெழுந்த பின் இயேசு ஒவ்வொரு முறையும் தம் சீடருக்கு வழங்குகிறார். அமைதி என்னும் கொடை இயேசு தரும் மிக உயர்ந்த கொடை. இது உலகம் தரும் அமைதி அன்று. உலகம் தரும் அமைதி பல வேளைகளில் ஆயுதங்களால், அடக்குமுறைகளால் விளையும் அமைதி. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு தரும் அமைதியோ உண்மையும் சமத்துவமும் அன்பும் நிறைந்த நீதி நிறை சமுதாயம் வழங்கும் கொடை. இதுவே இறையாட்சியின் உயர்ந்த ஒரு கொடை. இதுவே இறையாட்சி பணி தரும் கனி, மீட்பின் கனி. இக்கனி தர செயல்படுவதே இயேசுவின் சீடரின் இன்றியமையா பணி. அன்பார்ந்தவர்களே, வளர்ந்து வரும் நாகரிக சமுதாயம் அமைதியற்ற சமுதாயமாக மாறி வருகிறது. ஒருபுறம் அதிக அழுத்தம் கொண்ட இயந்திரங்கள் உள்ள வாகனங்கள் எழுப்பும் சத்தம், இன்னொரு புறம் உக்ரைன் ரஷ்யா நாட்டுப்போர், இன்னொரு புறம் அரசின் கருணை இல்லாத செயல் திட்டங்கள். இத்தகைய சூழலில் இயேசுவிடமிருந்து அமைதி பெறுவோம். நாம் பெற்ற அமைதியை பிறரோடு பகிர்வோம். இன்று மக்கள் அமைதியை தேடி தேடி அலைகிறார்கள். தனி மனித வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் அமைதியற்ற நிலை. காரணம், நிலையான அமைதியை அளிக்கும் இறைவனை மறந்து உலக மாயையில் சிக்கி தவிக்கிறார்கள். உண்மை நீதியும் நிறைந்த நிலையான அமைதியின் வழியை இயேசு வாழ்ந்து காட்டி சென்றுள்ளார். அவரின் வார்த்தைகளை வாழ்வாக்குவது அவ்வளவு எளிதல்ல. ஆனாலும் முயன்றால் முடியாததும் ஒன்றுமில்லை. ஆக படைத்தவர் எந்நாளும் நம்மோடு இருக்கிறார் என்ற உறுதியான மனநிலையோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். மாற்றமும் மகிழ்ச்சியும் நம்மிலேதான். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு தருகின்ற அமைதி என்ற கொடையை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கின்றேனா? இறைவன் விருப்பப்படி அமைதி இழந்த மக்களுக்கு அமைதியின் தூதராக சான்று பகர்கின்றேனா? அமைதிக்கு எதிரான செயல்களை வேரோடு மாற்ற உழைக்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அன்பு மகனின் அன்பு கட்டளை ஏற்று வாழ்வாக்குவோம். அமைதியின் தூதராக சான்று பகரவும், அமைதிக்கு எதிரான செயல்களை வேரோடு மாற்றும் வரம் தாரும். ஆமேன்.